ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
ஓம் சண்முகாய. நமது ஆன்மீக நாயகன் சண்முகனின் பேரருளால் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தை தொடர்ந்து KANDHAR ANDHAATHI என்ற தொகுப்பினை மீண்டும் தொடர்கிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Muruga கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா. தெய்வீக இறை அருட்பகுதி 50இல் KANDHAR ANDHAATHI பாடல் 48 சேயவன் புந்தி என்ற பாடலை திருமதி ரேவதி சங்கரன் அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
சேயவன் புந்தி வனவாசமாதுடன் சேர்ந்த செந்தில் சேயவன் புந்தி கனிசாசராந்தக சேர்ந்தவென்மேற் சேயவன் புந்தி பனிப்பானு வெள்ளி பொன் செங்கதிரோன் சேயவன் புந்தி தடுமாறவே தருஞ்சேதமின்றே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ANDHAATHI பாடல் 48 சேயவன் புந்தி என்ற பாடலின் பதிவுரை, பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. சேய அழகுடனும் அன்பு மிகுந்த காதலுடனும் புந்தி கானாறு பாய்கின்ற வனவாச வள்ளிக்காட்டில் வாழ்ந்த மாதுடன் வள்ளியுடன் சேர்ந்த காந்தர்வ மனம் புரிந்த செந்தில் சேயே செந்தில் குமரக் கடவுளே வம்பு புந்து வலிமையில் மேம்பட்ட இகல் பகைமை உடைய நிசாசாராதக ராத்த கதிர்களை அழித்தவனே சேர்ந்த சென் நிறமான தெய்வமே எனில் என்று துதித்தால் சேயவன் செவ்வாய் புத்தி புதன் பனிப்பானு சந்திரன் வெள்ளி பிரகஸ்பதி பொன் வியாழன் செங்கதிரோன் ஆதித்தன் சேயவன் அவனுடைய பிள்ளையாகிய சனீஸ்வரன் இவர்களின் வக்கிரத்தால் ஏற்படும் புத்தி தடுமாறு தரும் நமது சிந்தனையை மாறுபட செய்யும் சேதம் இன்றி தீமை இல்லாது போகும். பொழிப்புரை மற்றும் விளக்க உரை. வள்ளி நாயகனே, அசுர குல அந்தகனே, செந்நிறக் கடவுளே என்று முருகனை துதித்தால் நவகிரகங்களால் ஏற்படும் தீய விலைகள் இல்லாது போகும் என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி 51இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதர் கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.